நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது தலைப்பு வந்து rahul gandhi அமெரிக்கால என்ன சொன்னார், இதோட பேக்ரவுண்ட் என்ன, எதுக்காக இவரை பேசினாங்கிறது தான் இன்னியோட டாபிக். rahul gandhi தெரியறதா? இது பேர் தான் கடா. rahul gandhi அமெரிக்கா இப்போ சமீபமா போன போது இந்தியால சீக்கியர்கள் டர்பன் போட்டுக்க முடியாது, கடா போட்டுக்க முடியாது, குருத்வாரா போக முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை யார திருப்திப்படுத்த எதற்காக இப்படி சொன்னாங்க சொன்னாங்கிறத நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். சீக்கியர்கள், rahul gandhi அவர்களே, சீக்கியர்கள் யாரு? சீக்கியர்களுக்கு உள்ள தேசபக்தி வேற யாருக்குமே இருக்காது. அது சீக்கியர்களுக்கு வந்து இந்த நாட்டுல ஒருத்தர் மேல கோபம் இருக்குனாக்க அது டெஃபினட்டா காங்கிரஸ் மேலதான் இருக்கும். ஏன்னா அதோட பூர்வீகம் நீங்க பாத்தீங்கன்னா, உங்க பாட்டி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் பண்ணதும் அதுக்கு ஒத்து ஊதின மன்மோகன் சிங்கும் ஒரு சீக்கியர் தான். இந்திரா காந்தி எடுத்த முடிவுக்கு அப்புறம் அவங்க ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் பண்ணது, அதுக்கப்புறம் நிகழ்ந்த அந்த எவ்வளவு உயிர்கள் அங்க போச்சுங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதோட பேக்ரவுண்ட் என்ன? பிரிந்திரன்வாலேன்னு ஒரு காலிஸ்தான்னு காலிஸ்தான்னு ஒரு இதை பண்ணி அவர் அங்க தனக்கு ஒரு தனி நாடு வேணும், சீக்கியர்கள் வேற காலிஸ்தான் வேறன்னு பிரிக்க பார்த்தாரு. அவரோட கொட்டத்தை அடக்கிறதுக்கு தான் இந்திரா காந்தி அம்மையார் வந்து ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் பண்ணாங்க. இப்போ ராஜ் இப்ப rahul gandhi இந்த மாதிரி இங்க பேசுறது, இங்க அவர் வந்து பார்லிமெண்ட்ல பேசுறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரோட பொன்மொழிகள், அவர் வாயிலேந்து வர அந்த ஒரு வளர்ந்தும் வளராத பேச்சுக்கள் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இங்கேருந்து அமெரிக்கா போயிட்டு எதுக்கு பேசணும், யாரோட தூண்டுதல்ல இவர் பேசியிருக்காருங்கிறத நம்ம முக்கியமா பார்க்க போகணும். இந்திய இங்க சீக்கியர்கள் நிஜமா இந்தியாலயா இப்படி இருக்காங்க? பாதுகாப்பு இல்லாமையா இருக்காங்க? கட்டாயம் இல்ல. சீக்கியர்கள் இந்தியால எவ்வளவு பேர் ஜாஸ்தியா இருக்காங்களோ அதே மாதிரி மூணு வெளிநாடுல ஜாஸ்தியா இருக்காங்க. ஒண்ணு அமெரிக்கா, இன்னொன்னு கனடா, மூன்றாவது லண்டன். இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து நியூயார்க் போலீஸ்ல வந்து சீக்கியர்களை வந்து எங்களுக்கு உங்களை மாதிரி வீரர்கள் தான் வேணும், நீங்க உங்க தலப்பாவை எடுத்துக்க வேண்டாம், உங்களோட தாடியை எடுக்க வேண்டாம், நீங்க கடா போட்டுக்கலாம்னு சொல்லி நீங்க எப்படி இருக்கீங்களோ நாங்க உங்களை அப்படியே ரெக்ரூட் பண்றோம்னு சொன்னது நம்மளுக்கு ஒரு பெருமையான விஷயம். அது ராஜீவ் காந்தி ரெண்டு இடத்துல வந்து இன்னொன்னு சொல்லியிருக்காரு. இந்த சீக்கியர்கள் பத்தி பேசுனது மட்டும் இல்லாம சான் பிரான்சிஸ்கோ, அதுக்கு அந்த சான் பிரான்சிஸ்கோ அந்த இடத்துல ஸ்டூடெண்ட்ஸை பாக்குற போது அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருனாக்க, இந்தியால சீக்கியர்கள், முஸ்லிம்ஸ், தலித், கிறிஸ்டியன்ஸ் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. எஸ்பெஷலி வந்து நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம் குழந்தைகளை வந்து நம்ம வந்து எல்லாரும் ஜெயில போடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு இடத்துலயும் அவர் பேசின போது அங்க இருக்கிற ஜேர்னலிஸ்ட் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, rahul gandhi நீங்க எங்கேருந்து வந்திருக்கீங்க, இந்தியாவா பாகிஸ்தானான்னு கேட்டிருக்காங்க.
rahul gandhiக்கு ஒரு அவசியமான இப்ப என்ன விஷயம்னா, ஒரு அரசியல்ல வரத்துக்கு முன்னாடி அவர் ஃபேமிலி வேணா காந்தி ஃபேமிலியில இருக்கலாம், கொள்ளு தாத்தா வந்து நேருவா இருக்கலாம், பாட்டி வந்து இந்திரா காந்தியா இருக்கலாம், அப்பா ராஜீவ் காந்தியா இருக்கலாம். rahul gandhiக்கு முக்கியமான இந்த இடத்துல என்ன தேவைப்படுறதுன்னா, நம்மளோட அரசியல் பத்தி அவருக்கு ஒரு படி படிப்பு டெஃபினட்டா வேணும். அரசியல், நம்ம இந்திய சரித்திரம் அவருக்கு வந்து டெஃபினட்டா அவர் வந்து எங்கேயாவது போய் கத்துக்கிட்டு வந்துதான் அவர் இனிமே வந்து வெளியில வந்து பேசணுங்கிறத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்ப ராஜீவ் காந்தி இந்த மாதிரி பேசினது வந்து அங்க இருக்கிறவங்களுக்கே பிடிக்காம போயிடுச்சு. நெக்ஸ்ட் இவர் வந்து யார் யார் அங்க போய் பார்த்திருக்காங்கன்னு பார்க்கலாம். அவங்க வந்து சந்திச்ச முக்கியமான நபர் வந்து இலான் ஓமார். இந்த இலான் ஒமார்ன்ற ஒரு அம்மா அம்மையார் அவங்க வந்து மினியாபோலிஸ் மின்னசோட்டா அப்படின்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ரெப்ரசென்ட் பண்ற ரெப்ரசென்ட் பண்ற ஒரு எம்பி. இவங்க ஏன் இவ இவர் அவங்கள போய் அவங்க லா ஆபீஸ்ல போய் பார்த்திருக்காங்க? எதுக்காக பார்க்கணும்? யார் இந்த இலான் ஒமார்? இலான் ஒமார் வந்து அவங்க பிறந்தது சோமாலியா நாட்டுல. சோமாலியா நாட்டுல வந்து ஆஹ் இது வார் தொடங்கினோன்னு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கென்யால வந்து அகதிகள் கேம்ப் முகாமுக்கு வந்திருக்காங்க. கென்யா கேம்ப்ல ஒரு நாலு வருஷம் தங்கிட்டு அப்புறம் யூஎஸ்க்கு வந்து அவங்க வந்து அகதியா வந்திருக்காங்க. இதுல வந்து அவங்க எப்படி பிராபல்யம் வராங்கனாக்க, யூ யூஎஸ்ல வந்து அவங்க வந்து இந்த ரேசிசம், இமிகிரேஷனை பத்தி பெரும்பாலும் நிறைய பேசி அரசியல்ல வந்து அவங்க இது வந்து ஒரு பெரிய தன்னை ஒரு வல்லுநரா காமிச்சிட்டு இப்போ டூ தௌசண்ட் நைன்டீன்ல இவங்க எம்பி ஆறாங்க. இவங்க இவங்க செஞ்ச மத்த வேலைகள் என்னங்கிறத நம்ம டெஃபினட்டா பார்க்கணும். rahul gandhiக்கு தெரியுமா தெரியாதா, இல்ல தெரிஞ்சா அவங்களோட கை கோத்திருக்காரா நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவரோட அவங்களோட சேர்ந்து போய் பேசி போட்டோவும் எடுத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இலான் ஒமார் வந்து நம்ம இந்தியால வந்து ஜம்மு காஷ்மீர்ல த்ரீ செவன்டி ஆர்டிகிளை அபாலிஷ் பண்ணும்போது அதை கடுமையா அவங்க எதிர்த்தாங்க. அதே மாதிரி இம்ரான் கானோட சேர்ந்து அவங்க வந்து இம்ரான் கானோட அழைப்பதில பாகிஸ்தானுக்கு வந்துட்டு அங்க பிஓகே பாகிஸ்தான் ஆக்குபைட் ஆக்குபைட் காஷ்மீரை வந்து அவங்க நேர வந்து பார்த்துட்டு அங்க ஒரு ஆஹ் இது மாதிரி என்ன நடக்கிறது அப்படிங்கறத பார்த்துட்டு அவங்க வந்து என்ன ஆழ ஆழமா என்ன ஃபீல் பண்ணிருக்காங்கன்னா, இந்தியா ஒரு நாடு மிக அவங்க வந்து இஸ்லாமா போபியாக்கு வந்து ரொம்ப ரொம்ப இஸ்லாமா போபியாவா இருக்காங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது எதனால எதனாலனாக்க அவங்களே வந்து பேசிக்கா ஹிந்துவை வந்து எதிர்க்கிறாங்க, அதனாலதான் வந்தது இது. இப்போ இவங்க இலான் உமரை மட்டும் பாக்குறது இல்ல, இவர் வந்து அங்க போயிட்டு அங்க இருக்கிற ஊடுருவிகள் இருக்காங்க பாருங்க, காலிஸ்தான் சப்போர்ட் பண்ணிட்டு. நான் சொன்ன மாதிரி இந்தியாவை தவிர சீக்கியர்கள் ஜாஸ்தியா இருக்கிற நாடுகள் வந்து கனடா, அமெரிக்கா, லண்டன். அங்க அதே மாதிரி இந்த காலிஸ்தானும் அங்க உருவா உருவா உருவாயிருக்காங்க. இவங்க இவர் இங்கேருந்து அங்க போயிட்டு இவ அங்க இருக்கிற காலிஸ்தான் லீடர் இப்ப அங்கதான் சரணாகதி அடைஞ்சிருக்காரு. அவர் அவர் வந்து அவர் பேர் வந்து குர்பத்வந்த் பன்னும் சிங் பன்னும். அவர் போய் மீட் பண்ணிருக்காரா என்னங்கிறது இது மட்டும் வெளியால. பட் அவர் பேசுறது வந்து pro Khalistan, anti India, anti Sikh, anti Hindu. So இதை வந்து யாரை வந்து அப்பீஸ் பண்றதுக்காக இவர் பேசுறாருங்கிறது தான் இப்ப ரொம்ப சர்ச்சைக்கான விஷயமா இருக்கு. rahul gandhiக்கு வந்து இன்னொரு விஷயம் என்ன தெரியணும்னா, இந்த சீக்கிய விஷயம் வந்து தொடங்கி வச்சது அவங்க பார்ட்டி ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் பண்ணி அது அவங்களுக்கே அதுக்கப்புறம் அகேன்ஸ்டா போச்சு. அதே மாதிரி rahul gandhi வந்து இன்னொரு விஷயம் அவர் தெரிஞ்சுக்கணும். இதே இந்திரா காந்தி தான் நம்ம கச்சத்தீவை வந்து கருணாநிதியோட சேர்ந்து தாரவாத்து கொடுத்தாரு. கச்சத்தீவுல வந்து ஒன்னும் விளையாது, அது வந்து எந்த ஒரு உருப்பட ஒரு வந்து ஒரு வெறும் ஒரு பாழ பாழமான ஒரு நிலம்னு சொல்லிட்டு அது வேண்டான்னு சொல்லி கச்சத்தீவை வந்து தாரவாத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி காரியப்பா, மேஜர் ஜெனரல் காரியப்பா என்ன பண்ணியிருக்காரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த சைனா இந்தியா சைனா வார் வரத்துக்கு முன்னாடியே ஆறு மாசம் முன்னாடி நேருவை போய் போய் சந்திச்சு, சீனாவோட போக்கு சரியில்லை, நீங்க என்னன்னு கொஞ்சம் பாருங்க, இப்படியே விட்டோம்னாக்க அவங்க வந்து ஊடுருவி உள்ள வந்து நம்மள வந்து நம்மள மேல தாக்கத்துக்கு உண்டான எல்லா பாசிபிலிட்டியும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நேரு என்ன சொன்னாரு, இவரோட கொள்ளு தாத்தா, rahul gandhiயோட கொள்ளு தாத்தா நேரு என்ன சொன்னாரு, சைனா சைனா வந்து நம்ம நன் எனக்கு நண்பன், நமக்கு இந்தியாவுக்கு நண்பன், அவன் உள்ளெல்லாம் வந்து எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து போருக்கு தயாரான நிலையிலே இல்லாத பொழுது சீனா நம்ம வேலை வேலை வந்து ஆக்கிரமிச்சாங்க. நம்ம சோல்ஜர்ஸ் கிட்ட அவர் கரியப்பா வந்து அவரோட நூல்ல எழுதியிருக்காரு, நம்ம சோல்ஜர்ஸ் கிட்ட வந்து போருக்கு போர்ச்ச கால்ல வந்து போடுறதுக்கு ஷூஸ் கூட இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையில போர் பழிட்டு நம்ம வந்து சீனா ஜெயிச்சது நம்ம தோத்துங்கிறது ஒரு அக அது வந்து ஹிஸ்டரி. rahul gandhi இப்ப என்ன பண்ணாரு, தன்னோட தாயாரோட போயிட்டு சீனா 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 அதிபதி எல்லாம் எல்லாரையும் சீனா எக்ஸ்டர்னல் ஃபாரின் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் அவங்க ரகசியமா போய் சந்திச்சது நம்ம எல்லாருக்குமே பின்னால தெரிய வந்தது. இப்ப rahul gandhi அமெரிக்காவுக்கு போனதே மொத்தம் ஆறு நாள் தான். இதை இவர் இந்த பயணத்தோட முக்கியமான நோக்கம் என்ன? இந்தியா வந்து இந்தியால வந்து சீக்கியர்கள் நன்னால அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தேவையானது இல்லைன்னா அவங்க இவ்வளவு நிம்மதியா இருக்க முடியுமா? இத நம்மளோட பஞ்சாப் சீஃப் மினிஸ்டரே ஒத்துக்கல, rahul gandhi பேசினத யாருமே ஒத்துக்கல.
நம்ம மினிஸ்டர்ல இருக்கிற சென்ட்ரல் மினிஸ்டர்னு சொன்னாரு, நான் சீக்கியர், நான் சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்க ஒரு சீக்கியர் மினிஸ்டர் வந்து அவர் சொன்னாரு, நான் வந்து சீக்கியர் தான், நான் எப்பவுமே டர்பன் போட்டுட்டு கடா போட்டுட்டு நான் வந்து எந்த காலத்திலுமே நைன்டீன் எயிட்டி போர்ல கூட நான் நிமிர்ந்து போனேன், எனக்கு எந்த ஆபத்தும் வரலன்னு அவர் சொன்னாரு. rahul gandhi இந்த மாதிரி பேசுறதோட பின் விளைவுகளை தெரிஞ்சுதான் பேசுறாரா இல்ல தெரியாம பேசுறாரா, யாரோட தூண்டுதல் அவர் பேசுறாருங்கிறது தான் இப்ப நம்மளோட கொஸ்டின். அது rahul gandhi பேசுறதுதான் பேசுறாரு, அவருக்கு வந்து பிஜேபிக்கு அகைன்ஸ்டா பேசுறதுங்கிறது இருக்கவே இருக்கு. அவர் எதிர்கட்சியில பார்லிமெண்ட்ல உட்காந்துருக்காரு, மோடி என்ன பண்ணாலும் வந்து சொல்ற எதிர்த்துதான் பேசுவாரு. அது மட்டும் இல்ல, அவர் மோடியை பத்தி அமெரிக்கால இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, கடவுள் கூட மோடி கிட்ட வந்து என்ன பண்ணணும்னு கேட்டுதான் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்காரு. அங்க இருக்கிற இந்தியர்கள்லாம் சிரிக்கிறாங்க, என்ன இவர் இந்தியா இந்தியா இந்தியால இருந்து பேச வந்திருக்காரா பாகிஸ்தான்ல இருந்து பேச வந்திருக்காரான்னு. இங்க இஸ்லாமியர்கள் எவ்வளவு நிம்மதியா இருக்காங்க. rahul gandhi சொல்ற மாதிரி எல்லாம் இங்க நிலவரம் இல்லைங்க. rahul gandhi, உங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, கொஞ்சம் உங்க கொள்ளு தாத்தா, உங்க பாட்டி, உங்க அப்பா, எப்படி உங்க அப்பாவும் இலங்கை இதுல வந்து அவங்களுக்கு அகேன்ஸ்டா போய் தான் இருந்தாரு. கொஞ்சம் நம்மளோட அரசியல், நம்மளோட சரித்திரம், பாரம்பரியம் எல்லாத்தையும் கத்துட்டு நீங்க அப்புறம் பேசலாங்கிறதா என்னோட தாழ்மையான விண்ணப்பம். நீங்க யாரோட தூண்டுதல்ல இப்படி பேசுறீங்க, எதற்காக பேசுறீங்க, யார் உங்களுக்கு என்ன என்ன சப்போர்ட் தராங்க? கட்டாயம் ஒரு நாள் வெளியில வரதான் போறது. நீங்க இனிமே பேசுறதாவது கொஞ்சம் அர்த்தம் உள்ளதா, கொஞ்சம் மெச்சூர்டா பேசணுங்கிறது எங்களோட தாழ்மையான விண்ணப்பம். நன்றி, வணக்கம்.